டேய் அச்சா பொல்தாங்க. டேய் கிதனா நடிக்கிறா. டேய் கட்ட புள்ள குட்டா புள்ள கருக பண்ணி போட்ட புள்ள கட்ட புள்ள குட்டா புள்ள கருக பண்ணி போட்ட புள்ள கட்ட புள்ள குட்டா புள்ள கருக பண்ணி போட்ட புள்ள அண்ணன் கருத்த மல்லை என்னம்மா அதிகமா வந்து நிக்க என்னம்மா ரோட்டு சந்தாகில இடுப்பு காட்டி வந்து தர்ற.
என்னத்தடா பாக்குற? ஏய்
டேய் இப்ப பெரிய கோடீஸ்வரியா இருப்பாங்களோடா.
எதடா பார்த்து சொல்ற?
குண்டியை சுத்தி வெறும் தங்க காசா கிடக்கு.
மீசல வெறும் 10 ரூபாய்க்கு போட்டு வாங்கியிருக்கேன், நீ பாட்டுக்கு எழு. ஏய், அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சோழமா இருக்கா, அங்கே இருக்கா, கீழே இருக்கா, நடுவுல இருக்கா, நட்டமா இருக்கா, என்ன நினைச்சிட்டு இருக்க?
மீசோல என்னடா?
இப்பெல்லாம் கேட்க மாட்டேன் நான். ஏன்னா ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய பெண்கள் நானு. இதை பத்தி உனக்கு என்ன தெரியும்? வந்தாலும் கட்ட பிள்ளைங்கிற, குட்ட பிள்ளைங்கிற, விட்டா மைசூர்கார மச்சான் லைட்டா பண்ண சொல்லி கற்பழிப்ப. யாரு என் கற்புக்கு பதில் சொல்லுவா?
நான் உன்னை கற்பழிப்பேன், நீங்க போய் காரைக்குடியில போய் மகளிர் மன்றத்துல போய் பாலியல் புகார் கொடுப்ப.
ஆமா, 17 வருஷம்
பொம்பளைய பூரா அன்னைக்கு ஆம்பளையில ஈஸியா நொட்டிட்டு போலாம்னு நினைக்கிறீங்க. நீங்களா வாட்ஸ்அப்ல ஹாயின்னு வர்றது, மறுபடியும் என்னைய கெடுத்து புட்டேன், மயிரை புடிங்கி புட்டேன் அப்படின்னு வர்றது.
வாட்ஸ்அப்ல ஹாய் தானே அனுப்ப சொன்னா, கற்பழி நான் சொன்னா.
அது முகரைய பாரு, முகரைய ஆளுல பாரு.
மூஞ்சிய பாரு, மூஞ்சிய முகைய பாரு.
ஏய் இந்த மாதிரி நெட்டச்சிய கூட நம்புவேன், உன்னை மாதிரி குட்டச்சி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்பவே மாட்டேன்.
ஆத்தே, இவர் வெறிய ரொம்ப நெட்ட என்னோட ஒரு ஜான் கூட வளர்ந்துருக்க.
ஏய் இருக்கட்டு, இங்க பாரு, இங்க வாடி, இங்க வாடி,
இங்க பாரு, ஏய் ஏய், இவன் ஆடுரோடுக்கார சிரிக்கிறது எனக்கு பிடிக்கல. நீ ரொம்ப வளர்த்தி மாதிரி பேசாத. நீ எம்புட்டு காலம் இருக்க, என்னோட முட்டு இழுத்து
இம்புட்டு இம்புட்டு.
என்ன எதுக்கு ஏக்குற, எதுக்கு ஏக்குறேன்னு கேக்குறேன்.
ஆமா, செருப்பு கீழ்ச்சி செருப்பு போட்டிருக்கேன், குண்டி இப்படி தூக்கிக்கிட்டு எக்குறேன்.
எக்க கூடாது.
இங்க உனக்கு எனக்கு என்ன பொண்ணு மாப்பிள்ள பொருத்தமா பார்க்க வந்திருக்காங்க. வாடி பீத்தச்சிருக்கேன். முகரைய பாரு, முகரைய ஆளுங்க பாரு.
மூஞ்சிய பாரு, மூஞ்சிய ஆள பத்தியா? என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல?
டேய் என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? ஏய் டேய் கைய உங்களாடா. டேய் முத்துராசே, டேய் ஆளு, டேய் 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 ஆளு கரிச்சாங்குருவி மாதிரி இருந்துக்கிட்டு தவள வர்றா, விட்டி புள்ளைய பிடிக்கிற மாதிரி.
ஏய் ஏய், கண்ணை பார்த்து பேசு, இல்ல முகத்தை பார்த்து பேசு.
ஏ அப்போ ஏ ஆத்தே, இதை காட்டி உனக்கு குண்டி இத்த தண்டில இருந்து, மண்டத்த தண்டில இருந்து, இது இத்த தண்டில இருந்து வச்சுக்க.
ஏய், எது எது எது?
அடியே காரக்குடிய பாதி விலைக்கு போட்டு வாங்கிருவேன். உன்னைய பத்தி எனக்கு தெரியும்.
இங்க பாரு, அது ஏன் விருப்பம்? காரக்குடிய பாதி விலைக்கு வாங்குறேன், இல்ல முழு விலைக்கு வாங்குறேன்?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, உனக்கு வேணா 21 வயசு 20 வயசு தான் நடக்கலாம்.
என்ன? ஆமா, 18
18 20 ஓட்டு போட்டாங்களா இல்லையா?
போடல. 18 இப்பதான் இது பண்ணிட்டு எழுதி கொடுத்துட்டு இருக்கேன் ஓட்டு ஐடிக்கு.
இன்னுமா உனக்கு போடாம இருக்காங்க?
ஆமா, போடல. என்ன? இல்ல. ஏ என்னப்பா?
என்ன என்னமோ நம்ம கம்மக்கரையில ஆடு மாடு மேய்க்க போது என்னமோ சோறாக்கி குழம்பு சொல்லுவாங்க பாரு. என்னப்பா ஏப்பா
இல்ல, நீங்க இப்ப சொன்னீல ஊனில ஓட்டு ஐடி எழுதி போடலாம். 18 வயசு தாங்க ஆகுது. என்னை பார்த்தா யாரா 18 வயசு கூட நம்ப மாட்டாங்க.
ஏப்பா ஓப்பா ஆளுகளை பாரு.
அந்த அளவுக்கு வயசு குமரிங்க நானு.
முகரே.
உனக்கு வேணா 18 வயசுன்னு வை, ஆனா உனக்கு உன்னோட சுயரூபம் தான் எனக்கு ஒரே ஆளுக்கு மட்டும்தான் தெரியும்.
என்ன
வயசு வேணா 18, ஆனா 35 வயசு பொம்பளைக்கு உள்ள அனுபவம் பூரா உனக்கு இருக்குடி.
ஏன் 35 கம்மியா சொன்ன, 40ன்னு சொல்லு.
அடியே அடியே சண்டாளி, அது கிழட்டு முண்டை. முகரைய பாரு, முகரைய ஆளுகளை பாரு.
ஏன்னா கிழட்டு முண்டையா பாருங்க. ஏ சும்மா வாயிருக்குன்னு பேசிட்டு இருக்க கூடாது. நான் கிழடிச்சிருக்கியா? யாராவது சொல்லுவாங்களாங்க? பால்வாடி படிச்சு
என் கொஞ்சம் குமரியே, என் குச்சுக்குள்ள இருந்து நேத்து.
இப்பதான் பால்வாடி படிச்சு முடிச்சு வந்த நீ மாதிரி நிக்கிறேன். என்னை பார்த்து கிழட்டு குமாரி கிழட்டு சிரிக்கிங்கிறிய.
சரி, இப்ப உங்க அம்மா நீ நிறமாசமா இருக்கும்போது சத்தூசி போட்டுச்சா இல்லையா?
பாரு தம்பி, கம்மா சத்தூசி போடுது இல்ல விஷ ஊசி கூட போடுது. உன்னைய முதல்ல என்ன பண்றது தெரியுமா? உங்க அம்மா பிறந்தவனே கள்ளிப்பாலை ஊத்தி கொன்று இருக்கணும்.
யாரு?
வாயிலே மூக்குலே ஊத்தி இருக்கணும் முதல்ல.
ஏய், ஒரு காலத்துல கள்ளிப்பாலை பூரா ஊத்தி கொண்டது யாரு? பெண்களை.
ஆமா இந்த
இந்த உலகத்துல பெண் நாட்டின் கண்கள், பெண்கள் நாட்டின் கண்கள் இருக்கான்.
ஆமா
அப்போ ஒரு காலத்துல பெண்கள் அதிக ஜனத்தொகை அதிகமா இருந்துச்சு. அப்ப பூரா பிள்ளை பிறந்துச்சுன்னு வச்சுக்க, பொம்பளை பிள்ளை பிறந்தாவே அந்த குடும்பமே அப்படியே கண்ணீர் சிந்துவேன். உண்மைதான். ஆமா, அதுக்கடுத்து நவநாகரிகம் பெருகிருச்சு. இப்ப பூரா 35 வயசுல மண்டையில மனுஷன் பூரா கொட்டி போய் பூரா பொண்ணுங்களை கிணத்து இருக்கேன். தெரியுமா உனக்கு?
ஏன் அப்படி?
ஏன் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறது ஆண்களா பெண்களா?
உங்களுக்கு ஒரு விஷயமே தெரியலங்க. ஆண்களுக்கு நாங்க எப்பவுமே மரியாதை கொடுக்காம இருக்க மாட்டோம்.
யாரு யாரு நீங்க?
கேளுங்க, இப்ப சொன்னீங்கல்ல கள்ளிப்பால் பொம்பளை பிள்ளை பிறந்தா கள்ளிப்பால் ஊத்தி கொள்றோம்னு. நாங்க பெண்கள் நாங்க கள்ளிப்பால் ஊத்துறோம்னு தெரியுதுல்ல.
ஆமா,
நீங்க செவனேன்னு உங்க வீட்டு தான் அடக்கிட்டு இருந்தா நாங்க ஏன் பிள்ளை பார்க்க போறோம்? அதை ஏன் கள்ளிப்பால் ஊத்தி கொள்ள போறோம்?
அப்படி கிடையாது. ஆனா நீ நினைக்கிற இந்த ஈழக்காளி சாமிக்கு முன்னாடி நீ நினைக்கிற நம்ம பிள்ளை பார்த்தா எப்படி 4.5 கிலோ 5 கிலோல பிறக்கும்னு.
ஆமா,
அடி சண்டாளி மகளை சத்தியமா சொல்றேன்டி, நீ பிள்ளை பத்தினா இந்த சுண்டலி இருக்கும் பாரு, இது தாண்டி பிறக்கு உனக்கு. பிள்ளை பிறக்க பிள்ளை அப்படியே பிறந்து தள்ளி விடுற.
ஏன் அப்படி சொல்றீங்க? அந்த காலத்துல எங்க பாட்டி வந்து 10 பிள்ளை 10 கிலோ பெத்தடிச்சுன்னா எப்படி? அந்த காலத்துல எங்க தாத்தா பட்ட சாராயம் குடிச்சு போட்டு பஸ் நைட்டு போவாரு.
சரி, ஆமா.
10 மாசத்துல 10 கிலோ 10 பிள்ளை டெலிவரி பண்ணிரும் ஒரே பிரசவம் சுகப்பிரசவமா.
ஏய், இப்ப பட்டச்சாரையம் குடிச்சா 10 லட்சம் தர்றாங்க.
அது கள்ள சாராயம், நான் சொல்ற பட்ட சாராயம்.
பட்டச்சாரையம் கள்ளச்சாரையம் அப்படி மாத்திட்டாங்க. அதுல ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட 80 பேருக்கு மேல செத்துட்டாங்க.
ஆமா ஆமா.
கணக்குல 69 பேர் வருது. அதுல செத்தவனுக்கு பூரா 10-10 லட்சம். ஆனா அதுல ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க, அதுல ஆம்பளை மட்டும் செத்தான்னு நினைக்காத, 6-7 பொம்பளை குடிச்சிட்டு செத்துறாளுங்க.
என்னதுங்க?
இப்ப உன்னைய தூக்கி போட்டு இதுல மிதிக்கிறதா மிதிக்க கூடாதா?
நான் இல்லங்க, அத இப்போ நான் அப்ப உள்ள சொல்லிட்டு இருக்கேங்க. பட்ட சாராயம் குடிச்சு போட்டு எங்க தாத்தா பஸ் நைட்டு போனாரு.
நான் சொல்றேன், நாகரிகத்துல சிறந்தது ஆனா பெண்ணா?
பெண்கள் யாரும் சொல்லல.
யாரு சொன்னா? நாகரிகத்துல சிறந்தது பெண்ணா?
ஆமா, நான் பொம்பளம்பே.
நான் ஆம்பளைன்றேன். கண்ணப்ப கண்ணப்ப மன்னார்குடி மாயவர மன்னார்குடி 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 அப்பா பெண்ணாகுடி என் பெண்ணாகுடி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நாகரிகத்துல சிறந்தது ஆம்பளை நான் சொல்றேன், உனக்கு நிரூபிச்சு காட்டவா?
என்ன பெண் நிறுவிங்க?
பெரிய மனுஷன் பூரா பாரு, வேட்டி சட்டை கட்டியிருக்கான். இந்த மாதிரி பெரிய மனுஷன் பூரா பாரு, வேட்டி சட்டை கட்டியிருக்கான்.
ஆமா ஆமா ஆமா, கிடையாது.
வயலுக்குள்ள பூரா பாரு, பேண்ட் சட்டை போட்டிருக்கான். எதுவும் மாறுதல அம்மனை குண்டியா உட்காந்துருக்குமா? இப்ப உன் தாய்மார்கள் பூரா உட்காந்துருக்காங்க முக்காட போட்டுக்கிட்டு.
ஆமா, ஏன்னா ஜீன்ஸ் பேண்டா போட்டு உட்காந்துருக்காங்க, அவங்களும் சேலை கட்டிட்டு உட்காந்துருக்காங்க.
இருமா இருடி இருடி புச்சு இருடி புச்சு இருடி.
எனக்கு மட்டும் குத்தக்கூடியா? ஓ,
எனக்கு கொடுத்தா என் தம்பி குவா குவா குவான்னு கத்த மாட்டான்.
என்ன பண்றது? தம்பி அடிச்சு கொன்று, இல்லைன்னா அருவா மணி எடுத்து அறுத்து தள்ளி போட்டு.
மகாதேவி, நீ என் தம்பியை கொலை பண்ண சொல்ற, உனக்கிட்டே என் தம்பி சிக்கினாலும் உனக்கு கொல்ல மனசு வராத. இந்த மாதிரி அருவாள் எடுப்ப, அறுக்கலாம்னு நினைப்ப, இந்த வாயிலாத ஜீவனை அறுக்கணுமா அப்படின்ட்டு அருவாளை தூக்கி வீசிட்டு இந்த ஒரு மலை இருமா பினிஷிங் பண்ணா தான் நல்லா இருக்கு. அருவாளை தூக்கி வீசிட்டு இப்படி உருகி அப்படி ஒமட்டு.
சரி, ஐயோ, அந்த கன்றாவிய பார்க்கவே முடியல. கன்றாவி கன்றாவி
இவளை எவனும் காட்ட தெரியாம காட்டி மிரட்டி இருக்கான்.
பிச்சு கூட இருந்துச்சு. என்னென்னமோ புரியாத மாதிரி பேசிருந்தீங்க, நான் புரிஞ்ச மாதிரி பேசு முதல்ல.
என்ன இப்பதான் 40 வயசு கழட்டு
நான் சொன்னனா? நான் சொன்னனா?
ஒரு விஷயம் எடுத்துக்க, உன் தாய்மார்கள் எடுத்துக்க.
ம்,
கல்யாணம் ஆன பெண்ணு சேலை கட்டணும், வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளை பாவாடை தாவணி கட்டணும்.
ஆமா, நான் ஆமா, கண்டிப்பா.
இது நாகரிகம், ஒத்துக்கிறியா இல்லையா? தமிழ்நாட்டு கலாச்சாரம் பண்பாடு உண்மை ஒத்துக்கிறீல்ல?
ஆமா, உண்மைதான்.
இப்ப கல்யாணம் ஆன பெண்ணும் சரி, வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளையும் சரி, லெக்கின்ஸா நல்லா குண்டி இண்டி நல்லா பொட்டப்பா தப்பா நல்லா தர்ற மாதிரி.
ம் ம் ம்
இதுல வேற நீங்க பூரா என்னைக்கு ஸ்கூட்டி ஓட ஆரம்பிச்சுல, ஸ்கூட்டி ஓட்ட ஆரம்பிச்சுல வயலுக்கு பூரா ஆக்சிடென்ட் ஆகி கை கால் ஓடிறதே மிச்சம்.
ம், ஆமா ஆமா. என்ன சொல்றீங்க?
அடி பெண்களுக்கு ஸ்கூட்டி ஓட்டுற பெண்களுக்கு 90% ஸ்கூட்டி ஓட்ட தெரியாது. இந்த ஒரு இண்டிகேட்டர் இங்கிட்டு வளையிறது, இங்கிட்டு போட்டுவிட்டு இதுல வளையிறது, பின்னாடி வர்றவன் இதுல ஆகா இதுல போக போறா அப்படின்னு இவன் இதுல விடுறது, இவன் குண்டியில முட்டி ஆகா பொம்பளை மட்டும் நம்மளை கொண்டு விடுவானா, இவன் போய் பள்ளத்துக்குள்ள விடுறது, இவன் கையை ஒடிஞ்சு மட்டை வச்சு கட்டி தெரிவியான்.
அல்லாத
இந்த பாரு இங்க பாரு, நீங்க என்னைக்கு ஸ்கூட்டி ஓட்ட ஆரம்பிச்சில்ல லெக்கின்ஸும் டாப்பையும் போட்டுக்கிட்டு இப்படி காலை பறந்து இப்படி உட்காந்துக்கிட்டு இப்படி திருகுற திருகு இந்த ரோட்ல காத்து அடிச்சு டாப்பு முன்னாடி இருக்கிற டாப்பு இப்படி தூக்கிடும், பின்னாடி இருக்கிற குண்டி பின்னாடி பிதுங்கிட்டு வந்துடும்.
இதுதான் உண்மையே.
பின்னாடி வரவன் ரோட்டை பார்த்து ஓட்டுவானா, உன் குண்டியை பார்த்து ஓட்டுவானாடி?
நான் பின்னாடி வரவேனே, எதுக்கு ஏன் குண்டிய பார்த்து ஓட்டுறேன்?
அம்மனை குண்டியா தெரியும், அம்மனை குண்டியா தெரியும்.
அத ரோட்டை பார்த்து ஓட்டணும். ஏன் ஏன் டேய் நீ சொல்ற
அடி நார சிரிக்கு சோத்தை தானே திங்கிற, இல்ல சோத்தை விட்டு ஏற எவன் தெரியா? குட்டி வச்சுக்க குறும்பி அந்த ஒரு அந்து
ஏய் இரு, அடிச்ச
அடிச்சு வச்ச மக்கள் ஆணிய சம்பட்டி, ஆணிய சம்பட்டியை வச்சு இருக்காங்க பாரு இதுக்குள்ள அது மாதிரி இருக்கு போண்டி.
எதுக்குள்ள நான் சொல்றேன் கேளு. நாங்க எதுக்கோ ஓட்டுறோம். ஏன் இல்லையா, நாங்க குண்டிய புடிச்சு நாங்க எதையோ காமிச்சிட்டு ஓட்டுற வண்டிய. நீங்க என்னத்துக்கு எங்க குண்டிய பார்த்து ஓட்டுறீங்க? ரோட்டை பார்த்து.
ஏ கண்ணா, அடே முத்ராசு, எனக்கு என்ன தெரியலடா, இவளுக்கு புடிமானத்துக்கு ஒத்து வரலடா, பொசுக்குன்னு இருக்காடா.
என்ன புடிமானம்னா என்ன புரியல, எனக்கு புரியாத மாதிரியே பேசாத.
இப்படி பிடிச்சா கிரிப்பா இருக்கணும். உன்னைய நான் ஓன் சைஸுக்கு வந்து பிடிக்கும் போதே எனக்கு மட்டும் மாட்டேங்கிறா. சரி, இந்த இடத்துல என்ன தொழில் பண்ணிக்கிறீங்க?
உன் சைஸுக்கு பழ வியாபாரம் பாக்குறேங்க.
நாதத்தை ஆக்கியமா போக கூடாது, முடியும் சொல்லிட்டு.
பழம் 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 ஏந்த பழம்?
என்ன வளர்ந்தா என்ன
ஏ என்னப்பா சந்தேகத்துல பாக்குற?
ஏய் ஏய் ஏய், எங்க பாக்குற? பிச்சு விடுவேன் உன்னை.
அடே
என்ன மச்சான் காரி காரி துப்புற?
அடே, இது இழந்த பழம்டா.
வேற என்னடா அது?
ஏமாத்துறாதா சண்டாளிமாக குட்டச்சிருக்கி ஏமாத்துறாதா.
ஏ காசை கொடுத்து ஏமாந்துறத பார்த்து எடு பழத்தை.
ஐயா, ஆவுடையார் கோயில்ல டீ கடையில வரிக்கி ரொட்டி இருக்கும் பாரு, அந்த சைஸ்ல சப்பட்டை உறிஞ்சு போய் கிடக்குறா.
ஆமா,
இது இழந்த பழம்லடா.
என்னடா உனக்கு மாட்டுறது ஊரா அப்படியே
ஐயா
ஏய்
மாட்டுது
அத்தா ஈர காரி நீ இருந்தா கேளுடா, இது இழந்த பழம் இல்லடா, வரிக்கி ரொட்டிடா, வரிக்கி ரொட்டிடா, வரிக்கி ரொட்டிடா.
ஏற்கனவே ஏய் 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 ஏய், எங்க பாக்குற?
வரிக்கு ரொட்டிய பெருசாடா இருக்கு
வரிக்கி இப்படி சப்பட்டை உறிஞ்சு பெரிய வரிக்கி இருக்குல்ல இருக்குது.
ஏய், என்ன அவரு அதுக்கு மேல ரொம்ப இதா பேசுறாரு. ஏய், என்ன பேசுறடா? பழ வியாபாரம் பாக்குறேங்கிற. பழம்னா கண்ணை பார்த்து பேசு, நீ என்ன எங்கெங்கயா பார்த்து வரிக்கி ரொட்டிங்கிற?
ஏ கண்ணா, உங்களை பார்க்கும்போது வர்ணிக்கணும் போல தோணுடா.
மச்சான்.
எங்க நல்லா ஒரு நாலஞ்சு.
நல்லா வரணி.
வட்ட முகம், வானவில் போன்ற புருவங்கள், கெண்டை மீன் போன்ற கண்கள்.
ஆஹா, அடாடாடாடா.
கையெடுடி மூத்திரத்தை பெஞ்சு மூஞ்சி அடிச்சு கையாடி.
ஏய், என்ன நீ ரொம்ப பேசுற? நீ என்ன வர்ணிக்க வேணா, ஒண்ணும் புடுங்க மாட்டேன், போயா.
வட்ட முகம், வானவில் போன்ற புருவங்கள், கெண்டை மீன் போன்ற கண்கள், கோவைப்பழம் போன்ற உதடுகள், முத்துக்கள் போன்ற உன் வாய் இப்படி இருக்கு.
அப்புறம் பாரு,
ஆவுடையார் கோயில் பஸ் ஸ்டாண்ட்ல பண்ணி இருக்கும் பாரு, சூத்தும் அது மாதிரிதான் இருக்கு.
அப்படியெல்லாம் ஏன் இதுக்கு போய் வர்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கேவலப்படுத்துற?
ஏய் சிறு டேய் டேய், சிறுத்த இடை,
ம்
பெருத்த சகுனம் கிடையாதுடா.
பெருத்த.
கிடையாதே கிடையாது.
சகுனம்னா குண்டின்னு அர்த்தம்.
ஆமா,
குண்டி உரத்துல கட்டணும்னா குடும்பத்துக்கு ஆகாது.
ம்
இவளை கட்டி இந்த ஆவுடையார் கோயில் பைபாஸ்ல வச்சு தேய்க்க கூட முடியாதுடா. ஏய், இவள் கண்ணம்.
என்ன கல்யாணம், என்ன புரியாத மாதிரியே பேசுற?
ஏய், நான் அப்படித்தான் சமஸ்கிருதத்துல பேசிக்கிட்டு இருக்கேன். ஏய், இவள் கன்னம் ஒரு திங்கள், இவள் வாய் ஒரு செவ்வாய்,
ஆஹா ஆஹா
இவள் மூக்கு ஒரு புதண்டா.
ஊ
உன்னை ஊட விட விட்டுருவாங்க. இவள் கண்ணு ஒரு வியாழன்,
ம்
இவள் பல்லு ஒரு வெள்ளிடா.
ம்.
ஆஹா, சிரிப்புடா. இவ ஆக மொத்தத்துல ஒரு சனி பிடிச்ச முண்டா.
ஏய், நீ இனிமே என்னை வர்ணிக்க வேணாம், ஒண்ணும் புடுங்கவும் வேண்டாம், உன் வேலையை பாரு.
உன் வியாபாரத்தை சரி இருக்கட்டே. நீ இறந்த பழம் பண்றியே, உன் பழத்துல எனக்கு சின்ன சந்தேகம் வந்துருச்சு.
ஆமா, என்ன சந்தேகம்?
உன் பழம் டெம்பரா இருக்குமா இல்ல கொல கொலன்னு இருக்குமா?
டெம்பரா தான் இருக்கும்.
யாரு நீனா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏன் யாரு சொல்லணும்?
நாங்கள சொல்லணும்.
ஏன் உனக்கு நீ வந்து என் பழத்தை சாப்பிட்டு பாத்திருக்கியா?
நீ உன் பழம் உன் சொத்து.
ஆமா
இப்ப நான் வந்து நீ ஒரு வியாபாரி, நான் அதை வந்து கொள்முதல பண்றவன்.
ஆமா ஆமா, பணம் வச்சிருக்கேன், பொருள் வச்சிருக்கேன்.
இப்ப நான் பணம் வச்சிருக்கேன், நீ பொருள் வச்சிருக்க. நான் வந்து உன்னைய கொண்டாத்தேன், நீ வந்து பொருளாதாரத்துல பெருக முடியும். நான் கொள்ளாம இருந்தா உன் பழம் புறம் புழுத்து போயிட முடியும்.
ஆமா ஆமா, காசு போட்டு வாங்காம சும்மா ஓசிலே நாங்க அள்ளி கொடுக்க முடியும்.
ஓண்ட ஓசிலியா நக்க வந்தாங்க, காசு தாண்டா.
ஏய், கெட்ட வார்த்தை பேசி வச்சுக்கோ, அடிச்சு இப்படி அடிச்சு.
ஆமாடா, ஓட்டங்கமான்னு பேசிட்டேன். இல்ல
ஏய், நீ எங்கேயோ வீடியோ பார்த்துட்டு வந்து பேசுற, குத்தி விடுவேன்.
இரு, ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
நக்குதல்ங்கிறது tamil சுத்த தூய்மையான வார்த்தை. இந்த ஒரு உண்ணுதல், பருகுதல், நக்குதல், இன்னொன்று இருக்கு, அதை சொல்லக்கூடாது.
அப்படியா?
சொல்லலாம், அது தப்பு இல்லை.
தப்பு இல்ல.
ஆனா இதான் சரி நான் சொல்றேன். இப்போ உன் பழம் இருக்குல்ல, உன் பழத்துல காம்பு இருக்கா?
ஆமா இருக்கு.
காம்பை கிள்ளினா பால் வருதா?
அட ஆமாங்க.
பழத்துல வருது.
ஆமா. இல்ல காயில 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 காயில.
அடியோடி தூக்க வச்சுட்டு கிடப்பா அவள.
ஏ இல்லங்க, இங்க பாரு, அதெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு பிடிக்காது.
காயில வரும்.
ஆமா
காயில வந்து காம்ப சலாருன்னு கிள்ளும் போது பளிச்சுன்னு தெரிக்குமே பால். காயில தெரிக்குதா?
ஆமா ஆமா ஆமா.
பழத்துல வரல.
வரல,
பழத்துல லேசா அப்படி காம்பை நசுக்கி விட்டு பாருங்க, ஊன் தண்ணியா வடியுமே வருதா?
எனக்கு தெரியலையே, அப்படிலாம் பண்ணது இல்லையே.
அப்ப நாளைக்கு கக்கூசில உட்காந்து திரும்பி பார்த்துட்டு வந்து சொல்றியா?
ஏய் என்ன சொல்ற, புரியாத மாதிரி பேசுனா டென்ஷன் ஆயிடுவேன்.
உனக்கு ஒரு ஆப்ஷன் சொல்லவா?
என்னது?
நீ நாளைக்கு என்னோட வேன்ல வருவியா இல்ல பைக்ல வருவியா? நான் சிங்கிளா தான் வந்திருக்கேன்.
இல்ல எப்படி கூப்பிட்டாலும் ஓகேதான்.
அப்ப யாரும் எவன் கூப்பிட்டாலும் போவேன்.
ஓ அப்ப நான் என்ன உழவுக்கு மாறுற ஆளையிற மாடா?
அப்ப உன்னை பம்பாய்க்கு ஏத்திடுவான், காசு மிச்சம்டா.
இதே ஒரு பிச்சு புடி இன்னொரு தடவை சொன்னீங்கன்னா யார பார்த்து சொல்றேன்?
சரி
நானா குடும்ப குத்து வழக்கியா?
ஏத்துனாங்களா?
படிய கூட தாண்ட மாட்டேன் நானா.
இல்ல ஏத்துனாங்களா?
சிவரேறி குதிக்கிறதும் சரி.
என்னத்தை ஏத்தனே?
இல்ல குத்து விளக்குன்றியா? ஏத்துனாங்களா தீபத்தை?
யார் ஏத்தணும்?
எண்ணெய் ஊத்தி
ஏ முட்டு குத்து வழக்கு நான் தான் ஏத்தணும், அடுத்தவன் ஏத்த விடலாம் மாட்டான். நாங்க
எது பஞ்சு திரி வைக்கிறியா? அதை துணியை திரிச்சுக்கிட்டு வைக்கிறியா?
பஞ்சு தெரியுதே.
ஆச்சா படுத்தாங்க கெட்டிக்கார பிள்ளை.
ஓ போட்டுக்கா.
கையடி இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
என்ன ஒரு
உன் பழம் பிடி கணக்கா குத்தா உலக்கா?
உலக்குங்க எப்பவுமே.
உலக்கு.
ஆமா 10 ரூபா.
ஒரு உலக்குக்கு எவ்வளவு? என்ன இவ்வளவு சீப்பா வைக்கிற?
அட போங்கங்க நீங்க வேற. இப்பெல்லாம் இளநி இழந்த பழம் இழந்த பழம், இது செக்க செவந்த பழம், இது தென்னா தொந்திக்கும் பழம், எல்லோரும் வாங்கும் பழம், இது ஏழைக்கு குரங்கு பழம். இத்தனைய பட்டு விட்டது இழந்த பழம் மாத்திர உனக்கு மட்டும் தெரியுமா? கை அகலமா மயிலாட்டமா ஆட்டமா. ஐயா இங்க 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 இருக்கு.
கண்ணா பாம்படா, ஒரு தாய் தாப்ப இல்லாத பிள்ளடா.
சரி,
இல்ல நல்ல பிள்ளைப்பா.
ஏய் அப்படிலாம் சொல்லாத, சும்மா பேச்சு கூட சொல்ல கூடாது.
எனக்கு ஒரு பழம் வாங்கி கொடுறா.
இல்லடா அது இருக்கட்டும்டா. நீ என் காலையில சம்பளம் வாங்கி ஒரு 6 லட்சம் வாங்கி கொடுற.
கட்டாயம் அவசியம் வாங்கி தரோம். எனக்கு இப்போ ஒரே ஒரு பழம் வாங்கி கொடு.
போயிட்டு போறாடா. நம்ம அமைஞ்ச சமயத்துக்கு நம்ம தான்டா போட போறோம்.
சரி மச்சான், உதவி செய்வோம் மச்சான், ஒன்றும் பிரச்சனை இல்லடா.
ஒத்த பழம் வேணுமா? நீ ஒத்த பழத்தை சப்பிட்டு போனா நான் எதை பிடிச்சிட்டு சப்புறது?
ஆளு கொண்டா சப்புவோம்டா. ஏன்டா?
ஏய் சி
ஏண்டா டேய் இங்க வாடா. நம்ம என்னடா, நான் என்னடா இன்டர்நூர்ல வந்து ஒரு பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து வீடு கட்ட வந்திருக்கமா?
இல்ல மச்சான், எனக்கு இழந்த பழம் சாப்பிடணும்னு ஆசை.
ஆள் ரோட்டுக்காரரே,
நீ
என்னம்மா
உனக்கு கிடக்கு எங்க ஆயா எங்கிட்ட உட்கார்ந்துருப்பாங்க, வேற ஊர்ல போய் பாரு, ஆயா உட்கார்ந்துருக்கோம்.
என்னடா அப்படி சொல்ற?
இழந்த வலுத்திருக்கு, இழந்த வலுத்திருக்கு. நான் இதுல ஏறி இதுல ஏறி பட்டமா எசப்பாட்டு படிக்கும் என் சட்டு பொண்டுகளா இளவார தந்தைகளா
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
நான் மாசமாவா இருக்கேன்.
என்னடா நாடி பிடிச்சு பாக்குற? என்ன மச்சான் நாடி பிடிச்சு பாத்துக்கிட்டு இருக்க?
உனக்கு இது இந்த துடிப்பு சரியா இல்ல, சங்கு துடிப்பு
விளையாட ஆரம்பிச்சுட்டான்.
கீழறங்கி கீழறங்கி
நீங்க திருவிடு திருவிடு அடிச்சோன்னா இந்த பிள்ளை மிரண்டு இங்கே வருதுடா.
பிச்சுடைய பக்கத்துல சேர்ந்து ஆடுறேங்கம்மா.
சத்து பிடிப்பு இல்ல.
நீ என்ன வந்ததுன்னு என்னமோ ஊன முட்டுற சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. சட்டுப்படி பிள்ளைங்கிற, உயிர் நாடி இல்லைங்கிற.
சரி, அப்படி ஊனமுற்றம் இருந்தாலும் உனக்கு பென்ஷன் கொடுப்பாங்களா? சத்தம் ஏத்துறதுக்கு தான்
சத்தம் ஏத்துறதுக்கா? சத்தம் ஏத்துறதுக்கா?
ஏத்திடுவாங்களா? சத்து மாத்திரையா?
சாமி கோயிலுக்கு, சாமி கோயிலுக்கு, இலக்காரி கோயிலுக்கு சுத்தமாக விடுவான். பச்சைப்பாறை திரகடி பச்சங்குடி மரகடி தேவிகே சந்தனே உத்தமா சந்தனோ. பச்சைப்பாறை திரகடி பச்சங்குடி மரகடி தேவிகே சந்தனம் உத்தமா சந்தனோ.
ஒரே ஒரு விஷயம் சந்தேகம்.
தண்டு விட்டுச்சா? ஏமா தண்டு விட்டுச்சா?
இது ஒரு நிமிஷம், நான் நிஜமாமே காலைல போறதுக்குள்ள நீ ஒரு வழி ஆக்கிடுவேன். அதுக்கு தான் இப்படி நாடகத்துக்கு வந்துருக்கிறது.
அதைத்தாண்டா முதலே சொல்லிட்டு
தெரிஞ்சிருச்சா?
உனக்கு பிள்ளை 3.5 கிலோல பிறக்கும். இப்ப கூட்டிருச்சுடா எனக்கு.
என்ன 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 சொல்றீங்க? 3.5 கிலோவா?
ஆமா,
எங்க 3.5 கிலோ நிஜமாவா?
பாதி ஏத்திட்டேன்ல, இன்னும் அரை ஏத்துறேன்னா உனக்கு 4.5.
என்ன புரியல. என்ன அரை? என்ன
டெலிவரி
என்ன டெலிவரி? என்ன அரை ஏத்துற? என்ன ஒண்ணு ஏத்துற?
ஆபரேஷன்லாம் கிடையாது, சோப்பரேஷன் தான்.
அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை. அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை.
I love you.
I love you too.
எவனோ
போடா.
இவளை எவனோ முன்னேற்றி இருக்கான்டா.
அதை தாண்டா மச்சான் டக்குன்னு அடிக்குதடா.
எவனோ வாட்ஸ்அப்ல I love கேட்டிருக்கேன், டூன்னு அனுப்பி.
ஆமா, அதான் அடிச்சிருச்சு டக்குன்னு.
இவளை கட்டினா மயிறு கூட உனக்கு குடும்பம்.
உன்னைய கட்டினா மட்டும் அப்படியே கிழிச்சிருமாக்கா.
சரிவா சரிப்பா, எல்லாமே.
போடி அண்ணா.
புதிதான் வா.
என்னத்த சொன்னப்ப நீ ஏதோ என் கண்ணை பார்த்து பேசவே மாட்டேங்கிற.
நீ நானும் பூதி நீனும் பூதி வா. தோல்ல எக்காதடி, எனக்கு கிரிப்பு கிடைக்கல. தொங்குற ஆங்கர்ல பிடிச்சி தொங்குற மாதிரியே தொங்குற.
ஏங்க என் ஒசரத்துக்கு என்ன எடுத்தா அதானே பிடிக்க முடியும் நானு.
அப்ப இங்க முடி, இங்க இடுப்ப புடி. பா க்ளோஸ் அப்பா கொடு. என்னத்தை கொண்டு போற? ஒரு மயிரும் இல்ல. இந்த மாதிரி இந்த தோல் டெம்பரா இருக்கிறவங்க தான் சுத்துவேன். தோல் சுருங்கிடுச்சு உன்னை காரைக்குடியில வக்கா மக்களை தள்ளு வண்டியில கடலை பருப்பு விற்கிறாங்க மாதிரி, அதுக்கு பொட்டணம் அடிச்சு கூட கொடுப்பட மாட்டாங்க.
நீ ஏன் என்னைய பத்தி ஏன் கவலைப்படுற? நான் பொட்டனை மடிச்சு கொடுப்பேன், என்ன வேணாலும் மடிச்சு கொடுப்பேன்.
ஓ, அப்ப நீ காவல்துறை கிட்ட போற கஞ்சாப்பட்டினம் தானே? வா மாலா.
மாமா
மாமா வாமான்னு இப்ப நான் கிட்ட வா. ஏய் ஏய் விவரமான இருக்கான், எவனோ பழகிருக்கான்டா. சட்டையை கழட்டுறா பாரு.
சட்டை கட்டக்காங்க ஏங்க போய் சொல்லு.
சும்மா இரு, இதே நடிப்ப அப்படியே பச்சை நம்ம பச்சை பச்சை பகிர்ச்சமா அச்சில்லாத தேர் ஓட்டினான்.
என்ன பண்ண போறப்ப நீ?
ஆ, பூ உள்ள மங்கையாம் பொற்கடியாம் போற இடம் போற இடம் போற செருப்படியாம். மாலா, என்னைய விட்டுட்டு வேற வந்துட்டு ஜம்ப் பண்ணி போயிட மாட்டியே.
மாமா சந்தேகம் தான் கொஞ்சம்.
சே, எங்க போனாலும் என்ன அரை கறி காக்கல கறி அத்துக்கிட்டா போறாங்க.
இல்ல இல்ல
அப்படியே தானே இருக்க போதும். என்னத்தை கொண்டுட்டு போறேன்? என்னை மாதிரி நாலு பேரும் நல்லா இன்பமா இருந்துட்டு போறேன். பா
என்ன கெதிமதியா போதே தெரியல அந்த பிள்ளை.
<laughs>
கெதிமதிலாம் கிண்ணி ஆகி போச்சு. வா,
இனி என்னமோ நீ பேசுறது எதுவுமே எனக்கு புடிச்சுக்கலப்பா.
சரி வாப்பா. மாலா மாலா,
சொல்லுங்க.
என்னை பிடிச்சிருக்கா?
புடிச்சிருக்கு
நிஜமாவா?
நிஜமாதான்.
என் கண்ணை பார்த்து சொல்லு மாலா.
மாமா
நான் இருடி வசனத்தை சொல்ல வர்றீ. மாலா, நான் இஷ்டப்பட்டு நீ கஷ்டப்பட்டா அது சுகம்.
மாமா
நான் இஷ்டப்பட்டு நீனும் இஷ்டப்பட்டால் அது பயம். ஏய், வயிற்றுல முட்டிருச்சுல. சரி வா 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 வா. நாயோட சப்பியோட செத்த நேரம் தானே எனத்தை கொண்டு போப்பேன்.
நீ ரொம்ப பேசுறானா
அப்படியா? என் காதலை சொல்லுகிறேன்.
சொல்லு தோலா கன்றாவி சீக்கிரம்.